நம்ம பல நேரத்துல யாரை கோட் பண்றோம் விபுலியம் இவ்வாறு சொல்கிறது என்ன சொல்லுது நான் நீதிமான்களே ஒரு நாளைக்கு ஏழு முறை பாவம் செய்யறாங்க நான் சாதாரண மனுஷன் தானே நான் செய்யக்கூடாதா நான் செய்ய முடியாதா செய்யற இயல்பு தானே அப்படின்னு நீதிமான்களை கோட் பண்றேன் நீதிமான்கள் அப்படி என்ன எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டாங்க அவர்களை சொல்லும் போதே நீதிமான்கள் தான் சொல்றான் நாம சாதாரண மனிதர்கள் நாம் பாவிகள் அவர்கள் நீதிமான்கள் நீதிமான்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்னவா இருக்கும் அவங்க சொல்லுவாங்க கடவுள் பாதத்தாண்டு ஆண்டவரே இன்னைக்கு தேவையில்லாம கவலைப்பட்டுட்டேன் நான் ஒரு காலத்திலயும் கவலைப்பட்டதே இல்லை நீங்க எல்லாம் பாத்துக்குவீங்கன்னு தெரியும் ஆனா கவலைப்பட்டு கலங்குறேன் ஐயோ அந்த பாவத்துக்காக என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு நீதிமான்கள் கேட்பாங்க நீதிமான்கள் செய்யற பாவங்கள் இப்படித்தான் நீதிமான்கள் என்ன செய்வாங்க கடவுள்கிட்ட பாத பாகுகளை உட்காந்து அண்டவரே நீங்க ஜபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் பராக் பாத்துருக்கேன் தேவையில்லாம திரும்பிட்டேன் பராக்கு பார்த்துட்டேன் என்னுடைய சிந்தனை வேற எங்கயோ போயிருச்சு ஐயோ இதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இதுதான் அவர்கள் செய்கிற பாவங்க ஐயோ ஆண்டவரே இந்த நாள்ல நான் தேவையில்லாத ஒரு சிந்தனையை மனசுக்குள்ள கொண்டு வந்துட்டேன் இந்த தேவையில்லாத பாவ சிந்தனை எனக்குள்ள வந்துருச்சு அவங்க பாவம் செஞ்சிருக்க மாட்டாங்க தேவையில்லாத சிந்தனை இந்த பாவ சிந்தனை எனக்குள்ள வந்துருச்சு அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு இப்படிப்பட்ட காரியங்களுக்குத்தான் மன்னிப்பு கேட்பார்கள் இதுதான் அவர்கள் செய்த மிகப்பெரிய பாவமாக பெரிய பாவமாக எண்ணி நீதிமான்கள் அதற்காக மன்னிப்பு வேண்டுவார்கள் இதுதான் அவர்கள் ஒரு நாளைக்கு செய்யற பாவங்கள் இதான் நம்மளுடைய பார்வையில பாவமா இல்ல ஒருபோதும் பாவம் அல்ல அப்படி நாம நினைக்கிறோம் நாம செய்யற பெரிய பெரிய பாவங்களை எல்லாம் நீதிமான்களோடு கம்பேர் செய்யணும் இல்ல நீதிமான்கள் அப்படி செய்வதில்லை நாம் பாவிகளாக இருக்கிறோம் அதான் ஆண்டவர் ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறார் பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை பல நேரத்துல நம்ம அடிமையாக இருந்து விடுகிறோம் பாவத்திற்கு அடிமையாக இருந்து விடுகிறோம் இந்த உலகத்திற்கு அடிமையாக இருந்து விடுகிறோம் அதனால்தான் நாம் ஒருபோதும் விடுபட முடியாது வெளிவர முடியாது நம்ம தடுமாறுறோம் அப்ப கடவுள் சொல்ற அந்த வார்த்தைக்கு என்ன ஆண்டவரே நான் பாவத்திற்கு இன்னும் அடிமையாதான் இருக்கேன் நான் சின்ன ஒரு நாளைக்கு செய்யறேன் நான் விட்டு விட்டு செய்யறேன் அப்பப்ப செய்றேன் நான் அதை விட்டு வெளியில வர முடியல நீ குறைச்சுக்கிட்டேன் பரவாயில்ல அப்படின்னு சந்தோஷப்பட்டு நம்மையே பெருமிதப்பட்டு போகக்கூடாது நான் முழுமையாக விட்டு விடுறேன் நான் முழுமையாக இதிலிருந்து வெளிவருகிறேன் நான் பாவத்திற்கு ஒருபோதும் அடிமை இல்லை அந்த பாவத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சாலும் நான் முழுமையாக விட்டுவிட ஆசைப்படுகிறேன் இப்படிப்பட்ட தவறை இனிமேல் நான் செய்ய ஆசிப்பதில்லை விரும்புவதில்லை என்று எப்பொழுது தீர்மானமான ஒரு முடிவு செய்கிறோமோ அப்பொழுது நாம் கடவுள் பக்கத்தில் ஆண்டவர் சொல்வதை போல பாவம் செய்ய நியமனம் பாவத்திற்கு அடிமைன்னு சொல்றாரு அந்த வார்த்தைக்கு நாம் ஒருபோதும் உடன்பட்டவர்கள் பெரு அடிமைகளாக அல்ல கடவுளுடைய ரட்சிப்புக்கு கடவுளுடைய மீட்புக்கு கடவுளுடைய இறக்கத்திற்கு கடவுளுடைய அன்பிற்கு அடிமணிந்து அடிபணிந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ ஆசைப்படுவோம் அப்பொழுது வாழ்வு சிறந்த வாழ்வாக இருக்கும் எந்த மாற்றம்